அனைவருக்கும் அன்பான வணக்கம். நான் உங்கள் அரவிந்த்குமார். நீண்ட நாள் கழிச்சு இந்த ஒரு பதிவு மூலமா உங்களை சந்திப்பதில் மிக மிக மகிழ்ச்சி. இந்த பதிவுல நான் எதை பத்தி பகிர்ந்துக்க போறேன்னா, தலைப்பை பார்த்தப்போ நீங்களே கண்டுபிடிச்சிருந்திருப்பீங்க. சிவராத்திரி தினத்தன்று அன்னை மீனாட்சியும் சொக்கநாதனும் இந்த சிறியனுடைய வாழ்வில் நிகழ்த்திய அற்புதத்தை பற்றி தான் இந்த பதிவுல நான் உங்களோடு பகிர்ந்துக்க போறேன். பொதுவாகவே நான் எப்பொழுதுமே நினைப்பது உண்டு, ஆன்மீகமாகட்டும் அல்லது ஆன்மீகம் சார்ந்து நாம் கற்கக்கூடிய கல்வியாகட்டும், அந்த வாழ்வியலாகட்டும், நாம் செய்யக்கூடிய ஜபதபங்கள், நாம் செய்யக்கூடிய பூஜைகள், இவை அனைத்துமே நமக்கு எதை தரணும் அப்படின்னு சொன்னா கடவுள் அனுபவத்தை ஏற்படுத்தணும். இந்த கடவுள் அனுபவம் இல்லாம நாம் இதெல்லாம் செய்தாலும் கூட நமக்கு அது பயனற்றுதான் போகும். இதை தான் காரைக்கால் அம்மையார் தன்னுடைய அற்புத திருவந்தாதியில் பதிவு செய்திருக்கிறார். நீங்கள் எவ்வளவு கல்வி வேண்டுமானாலும் கற்றிருங்கள், நீங்கள் வேத வேதாந்தங்களை கரைத்து கொடுத்திருங்கள், ஆனால் அது நீங்கள் கற்ற கல்வியோ அல்லது உங்களுடைய வாழ்வியலோ ஆன்மீக வாழ்வியலோ உங்களுக்கு கடவுள் அனுபவத்தை ஏற்படுத்தல அப்படின்னு சொன்னா நீங்கள் செய்த அத்தனையும் வீண் என்றுதான் சொல்லியிருக்கிறார். அது என்னுடைய வாழ்க்கையில நான் எப்பொழுதுமே நான் பொருத்தி பார்ப்பதுண்டு. நான் எப்பொழுதுமே அடுத்தவர்களுக்கும் இந்த வாசகத்தை மட்டும் என்னுடைய நெஞ்சில பசுமரத்தாணி போல பதிந்து பதிந்து விட்டது. நான் எப்பொழுதுமே எல்லாருக்கும், எனக்கு தெரிஞ்ச எல்லாருக்கும் கூட நான் சொல்றது இதுதான், கடவுள் அனுபவத்துக்கு நம்ம போகணும் அப்படின்னு தான் நான் எப்பவுமே நான் சொல்லுவேன். அது சாதாரணமானதல்ல. அந்த அனுபவத்தை நாம இன்னொருத்தருக்கு விழாவரியாக விளக்கி சொல்லவும் முடியாது. அது நமக்கும் இறைவனுக்குமானது. அதைத்தானே அருணகிரிநாதரும் சொன்னார், ஏக போகமாய் நீயும் நானுமாய் இருக்கும் வரை பரமசுகம் ஏகநாயகா யோகநாயகா என்று முருகப்பெருமானை அருணகிரிநாதர் பாடி பரவினார். அப்படி ஒரு அனுபவத்தை நான் கூடுமானவரை உங்களுக்கு நான் கடத்த முயற்சி செய்கிறேன். ஆனாலும் கூட முழுவதுமாக அதை உங்களால் புரிந்து கொள்ள முடியுமா அப்படின்னு கேட்டா அது நிச்சயமாக முடியாது. காரணம், என்னுடைய அனுபவம் உங்களுக்கு அறிவாக வேண்டுமானால் ஆகுமே தவிர என் அனுபவம் உங்களுக்கான அனுபவமாக ஒரு நாளும் மாறாது. நீங்கள் அனுபவித்தால் மட்டும்தான் அது உங்களுக்கான அனுபவமாக இருக்க முடியும். சரி, அப்படி என்னதான் உங்களுடைய வாழ்க்கையில அன்னை மீனாட்சியும் சொக்கநாதனும் சிவராத்திரி தினத்தன்று அற்புதம் நிகழ்த்திட்டாங்க அப்படின்னு சொன்னா, ஆமா, கிடைத்தற்கரிய அற்புதம் தான், கிடைத்தற்கரிய வாய்ப்பு தான் இந்த ஜென்மா எடுத்ததனுடைய பலன் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த மாதிரி நிறைய சந்தர்ப்பங்கள் அன்னை மீனாட்சியும் சொக்கநாதனும் இச்சிறியனுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்தி இருக்கிறார்கள். ஆனால் குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்த சிவராத்திரி நிகழ்வை சொல்லலாம், அல்லது போன சித்திரை திருவிழா 2023ஆம் ஆண்டு நடைபெற்ற சித்திரை திருவிழாவில் meenakshi திருக்கல்யாணத்தில் நடந்த நிகழ்வையும் கூட சொல்லலாம். நான் ரெண்டத்தையும் சொல்ல முயற்சி பண்றேன். இந்த சிவராத்திரி தினத்தன்று என்ன நடந்தது அப்படின்னு சொன்னா, யாருக்குமே கிடைக்காத ஒரு வாய்ப்பு. ஆண்டுதோறும் meenakshi திருக்கல்யாணம் நடக்கக்கூடிய அந்த மேடை, ஆடி வீதியில் அமைந்த அந்த மேடையிலே இந்த ஆண்டு 2024ஆம் ஆண்டு மகா சிவராத்திரி விழா திருக்கோயில் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த அந்த நிகழ்விலே என்னுடைய குரு தேசமங்கையர்க்கரசி அம்மாவனுடைய பெருங்கருணையினால் அந்த நிகழ்வுகளை தொகுத்து வழங்கக்கூடிய பெரு வாய்ப்பு இந்த சிறியனுக்கு கிடைத்தது. அதாவது அந்த ஆடி வீதியில் அந்த மேடை என்பது சாதாரணமான மேடை அல்ல.
பெரிய பெரிய ஜாம்பவான்கள் நின்று பேசிய மேடை, அமர்ந்து பேசிய மேடை. அதிலும் குறிப்பாக எங்களுடைய வாரியார் சுவாமிகள், எங்கள் பரமகுருநாதரான வாரியார் சுவாமிகள் அந்த ஆடி வீதியில் அந்த மேடையில் அமர்ந்து கொண்டு ஒரு மாதம் ஒன்றரை மாசம்னு ராமாயணம், மகாபாரதம், கந்தபுராணம், சிவபுராணம், சிவமகா புராணம், பெரிய புராணம் என்று பேசாத தலைப்பு கிடையாது, பேசாத நாட்கள் கிடையாது. அப்பேற்பட்ட உன்னதமான ஒரு மேடை. என்னுடைய குரு தேசமங்கையர்க்கரசி அம்மையார் அவர்கள் 6 வயதாக இருக்கும் பொழுது அறிமுகமான மேடை அந்த மேடை. அந்த ஆடி வீதியில் அமைந்திருக்கக்கூடிய திருவள்ளுவர் கழகத்திலிருந்து தான் எங்க மங்கையம்மாவுக்கு வந்து 6 வயதுல வந்து திருக்குறள் செல்வி அப்படின்னு வந்து பட்டம் கொடுத்தாங்க. இந்த மாதிரி அந்த மேடை வந்து எமோஷ்னலா உணர்வு ரீதியாக எனக்கு ரொம்ப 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 பிடித்தமான அல்லது வந்து ஒன்றிய ஒரு மேடை அப்படின்னு சொல்லலாம். அந்த மேடையில் 12 மணி நேரம் தொடர்ந்து நடைபெற்ற நிகழ்வுகளை தொகுத்து வழங்கவும் அன்னை மீனாட்சியின் மீது தனி உரை சொற்பொழிவை வழங்குவவும் என்னுடைய குரு அருளாலும் அன்னை மீனாட்சியினுடைய திருவருளாலும் இந்த ஆண்டு வந்து வாய்ப்பு கிடைச்சது. இது என்னப்பா அற்புதம் அப்படின்னு கேட்டா, இதை விட அற்புதம் வேற என்ன இருக்க முடியும்? ஒரு பேச்சை தன்னுடைய உயிர் நாடியாக கொண்டவர்களுக்கு அல்லது வந்து ஆன்மீக சொற்பொழிவுகளை தங்களுடைய வாழ்க்கையின் முக்கிய பங்காக கொண்டவர்களுக்கு அல்லது அதை பேஷனாக கொண்டவர்களுக்கு இதை விட வேற என்ன மேடை வேண்டும், அல்லது இதை விட வேற என்ன அற்புதம் நடந்துட முடியும் அப்படின்னு எனக்கு தெரியல. ஏன்னா ஏன் இதை நான் அற்புதத்திலும் அற்புதம்னு சொல்றேன்னா, நான் அந்த மேடையை பல முறை கீழே இருந்து பார்த்து அண்ணாந்து பார்த்து வியந்திருக்கிறேன். ஆண்டுதோறும் நடைபெறக்கூடிய மீனாட்சி கல்யாணத்தில் முண்டி எடுத்துக்கொண்டு போய் மீனாட்சி கல்யாணத்தை பார்க்கறதுக்கு மணிக்கணக்கா உட்கார்ந்து இருந்தப்ப அந்த மேடையில் பல சொற்பொழிவுகளும் பல ஆன்மீக நிகழ்ச்சிகளும் நடைபெற்று கொண்டே இருக்கும் மீனாட்சி கல்யாணத்துக்கு முன்னாடி. அப்பொழுதெல்லாம் நான் இங்கிருந்து ஆடியன்ஸ் இடத்துல இருந்து உட்கார்ந்து இந்த மேடையில் நாம் ஏறி பேச முடியுமா, இந்த மேடையில் அன்னை மீனாட்சியினுடைய பெருமையை ஏதாவது ஒரு நாள் ஏதாவது ஒரு இடத்தில் நாம் சொல்லிவிட வேண்டும் என்று மனதில் ஏற்பட்ட அந்த ஒரு சிறு ஏக்கம். ஆனா அதை நான் முழுசா நம்பினேன். அது நடைபெறும், அது நிச்சயமா நடக்கும், அன்னை மீனாட்சி அதை நடத்தி காட்டுவாள் என்று நான் முழுவதுமாக நம்பினேன். என் குரு அருளால் அது போன வருஷமே சாத்தியமாச்சு. 2023ஆம் ஆண்டே meenakshikalyanam நடந்த பொழுது அங்கேயே அது சாத்தியமாச்சு. அது எப்படி சாத்தியமாச்சு அப்படின்னு சொன்னா, meenakshikalyanam நடக்குது, என்னுடைய மங்கையர்க்கரசி அம்மா, என்னுடைய குரு தேசமங்கையர்க்கரசி அம்மா தான் வந்து சொற்பொழிவு பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப சொற்பொழிவு மேடைக்கு போறதுக்கு முன்னாடி என்கிட்ட அம்மா சொன்னாங்க, சொக்கநாதர் மேல ஏதாவது பராக்கு எழுதியிருக்கியா, இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அடியேன் வந்து சொல்லிய பராக்கு, அன்னை மீனாட்சிக்காக சொல்லிய பராக்கு வந்து சென்ற ஆண்டு madurai வீதி முழுக்க, குறிப்பாக வந்து ரயில்வே நிலையங்கள், கோவிலுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய LED TVs, அது இல்லாம தேர் எல்லாத்துலயும் வந்து அந்த பராக்கை வந்து போட்டிருப்பாங்க. நீங்க நம்ம சேனல்லையே கூட பார்த்திருப்பீங்க. நிறைய பேர் அவங்களோட வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸா கூட வச்சிருந்தாங்க. அந்த பாண்டிய குல பேரரசி, உலகத்தின் முதல் பெண்ணரசி எனக்கூடிய அந்த பராக் அடியேன் தான் முதல் முதலாக அது இங்கே மயிலாப்பூரில் நடந்த ஒரு நிகழ்வுக்காக meenakshi யை வைத்து அடியேனும் அடியேனுடைய நண்பனும் இணைந்து ஒரு நிகழ்ச்சி ஒன்று நடத்தணும். இயலிசை நாட்டியம் அன்னைக்கு சமர்ப்பணம் செய்து ஒரு பெரு நிகழ்ச்சி ஒன்று நடத்தணும். அப்பொழுது meenakshi மீது அடியேன் பாடிய பராக்கு கட்டியம் அது. அந்த பராக்கை வந்து அம்மா என்ன சொன்னாங்க, அது ரொம்ப பிரபலமானதுனால அம்மா என்ன சொன்னாங்க, அந்த meenakshi மீது பாடிய அந்த பராக்கை நான் சொல்றேன், சொக்கநாதன் மீது ஒரு பராக்கு நீ இப்ப எழுது, அதுல ஏதாவது தவறுகள் இருந்தா அதை சரியும் பண்ணிக்கலாம், நானும் அதுல சில பாயிண்ட்ஸ் எல்லாம் கொடுக்குறேன், அதையும் சேர்த்து கொண்டு சொக்கநாதருக்கு நீ பராக் சொல்லு, meenakshi க்கு நான் பராக் சொல்றேன்னு சொல்லிட்டு நாங்க இருவருமாக சேர்ந்து சொக்கநாதனும் அன்னை meenakshi யும் திருமண மேடையை ஏறுகிற பொழுது நான் சொக்கநாதனுக்கு பராக்கும், என்னுடைய குரு அம்மா வந்து meenakshi க்கு பராக்கும் சொல்லி வரவேற்றோம். இதை விட ஒரு பெரு வாய்ப்பு போதுமா, இது வேணுமா? அல்லது வந்து இதுக்கு மேல வந்துட்டு ஒரு பேச்சாளனோ அல்லது வந்துட்டு ஆன்மீகவாதியோ அல்லது தமிழ் பற்றாளனுக்கோ அடைய வேண்டிய இலக்குன்னு ஒண்ணு ஏதாவது இருக்கா? சொக்கநாதனுக்கு பராக் சொல்லி வரவேற்கிற பெரு பாக்கியம் இந்த சிறியனுக்கு குருவருளால் கிடைத்தது என்று சொன்னால் அன்னை meenakshi யினுடைய பெருங்கருணை, சொக்கநாத பெருமானுடைய பெருங்கருணை இல்லாமல் அது நடந்தே இருக்காது. அங்கேயே நடந்தது. அதை தொடர்ந்து இந்த ஆண்டு அந்த அதே மேடையில் அமர்ந்து கொண்டு பேசுகிற வாய்ப்பும் 12 மணி நேர நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கி இணைப்புரை வழங்குகிற வாய்ப்பும் அன்னை meenakshi யினாலும் சொக்கநாதனாலும் இந்த அடியனுக்கு கிடைத்தது. இதெல்லாம் விட நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னு சொன்னா, அந்த சிவராத்திரி நாள் அன்று அன்னை meenakshi யும் சொக்கநாதனையும் ஒரு ஒரு கால பூஜை நடக்கிற பொழுதும் போய் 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 பார்த்துட்டு வரக்கூடிய அந்த பெரும் பாக்கியம், அடே அப்பா, அதுக்கு ஈடு இணையே சொல்ல முடியாதுங்க, சொல்லவே முடியாது. எங்க அம்மா meenakshi காலையில அன்னைக்கு சிவராத்திரி அன்று காலையிலேயே போய் முதல் தரிசனம் meenakshi யை போய் பார்த்தாச்சு. அன்னைக்கு வந்து வண்ண நிற பட்டு புடவைகள் அன்னை அணிந்திருந்தாள். இதுதான் அப்படின்னு நிறம்னு சொல்லிட முடியாது, அத்தனை கலர் பட்டு புடவைகள் அம்மா மீது அங்கு சாத்தப்பட்டிருந்தது. அத்தனை புடவை கட்டியிருந்தாலும் அதை நேர்த்தியா கட்டியிருப்பாங்க. அதாவது ஒரு ஒரு ரேக்கும் ஒரு ஒரு இடத்துல வச்சு அவ்வளவு அழகா அது எப்படிதான் கட்டுறாங்கன்னு அந்த அந்த வித்தை வந்து அந்த அம்பிகை பூஜிக்கக்கூடிய பட்டாச்சாரியர்களுக்கு மட்டுமே வெளிச்சம். அவ்வளவு அழகா கட்டியிருப்பாங்க புடவை. அத்தனை புடவை போட்டிருக்காங்கன்னே தெரியாது, அப்படி இருந்தாங்க. அதுக்கு அடுத்து சிவராத்திரி முதல் கால பூஜையின் போது அவளுக்கே உரிய அந்த பச்சை நிற பட்டாடை, பச்சை நிறத்துல அரக்கு பார்டர் போட்டு அந்த பட்டாடை அணிந்து கொண்டு அன்னை காட்சி தந்தால். அதற்கு அடுத்து நான் அடுத்த காலத்தை நான் பார்க்கல, அதுக்கு அடுத்த கால பூஜையை நான் பார்த்தேன். அப்ப வந்து அன்னை வந்து முழுக்க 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 வெண்பட்டு அணிந்து, அந்த மரகத திருமேனியிலே அந்த வெண்பட்டு அம்பிகைக்கே கனக்கச்சிதமாக பொருந்தி இருக்கக்கூடிய அந்த ஒரு நிறம் அப்படின்னு சொல்லலாம். அந்த ஒரு பட்டு அணிந்த அன்னை கொடுத்த காட்சி. இன்னும் குறிப்பா சொல்லணும்னா மீனாட்சிக்கு அங்கே கட்டப்படக்கூடிய அந்த கட்டு வந்து சத்திரிய கட்டு. பல பேரும் அதை வந்து இதுன்னு நினைச்சிட்டு இருக்காங்க, மடிசார்னு நினைச்சிட்டு இருக்காங்க. கிடையாது. மீனாட்சிக்கு கட்டக்கூடிய அந்த புடவை கட்டு என்பது சத்திரிய கட்டு. சத்திரிய பெண்கள் கட்டக்கூடிய அந்த பாணியில தான் மீனாட்சிக்கு வந்து அங்க வந்து புடவை கட்டுவாங்க. அப்படியே கனக்கச்சிதமா நிறுத்தும், மடிப்பு கலையாம புடவை கட்டுவா எங்க அம்மா அப்படின்னு வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க மீனாட்சி. அப்படி ஒரு அற்புதமான ஒரு தரிசனம் அன்னை மீனாட்சி தந்த தரிசனம். எங்க சொக்கநாதன் ஐயா குழந்தை மாதிரி எங்க சொக்கநாதன் ஐயா madurai யை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து அங்க ஏகாந்தமாக தன்னுடைய பக்தர்களுக்கு அருட்காட்சி தந்து கொண்டிருந்த அந்த காட்சியெல்லாம் வந்து விவரிக்க வார்த்தையே இல்லை. அங்கதான் வந்து சொக்கநாத பெருமான் அருகாமையிலே மனோன்மணி தேவி இருப்பாங்க. நான் ஏற்கனவே கூட நம்மளுடைய சேனல் அதை பத்தின பதிவு கொடுத்திருக்கேன். மனோன்மணியினுடைய பாத தரிசனம் மட்டும்தான் நம்மளால கிட்ட போனாலும் பார்க்க முடியும். அந்த பாத தரிசனத்தையும் பார்த்து, அதுவும் 3 வேளையுமே பார்த்து, இதெல்லாம் விட ஒரு சிறப்பு madurai கோயிலுக்கு இருக்கு அப்படின்னு சொன்னா, எல்லா சிவாலயங்களிலுமே அந்த 4 கால பூஜைகள் நடக்கிற பொழுது மூலவருக்குத்தான் அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். ஆனால் எங்கள் madurai யில் மட்டும்தான் மூலவருக்கும் உற்சவருக்கும் அங்கே வந்து அத்தனை கால பூஜைகளும் நடக்கும்னா அது எங்க madurai யில மட்டும்தான் நடக்கும். அதுவும் எங்க சொக்கநாதன் அன்னை மீனாட்சியினுடைய உற்சவ திருமேனிக்கும் விநாயகப் பெருமான், முருகப்பெருமான், அதோடு இணைத்து சந்திரசேகரர் காண்பதற்கரிய அற்புதமான ஒரு விக்கிரகம். சந்திரசேகரரும் அந்த உமாதேவியாரும் அந்த நின்ற திருமேனியில் இருக்கக்கூடிய அந்த விக்கிரகம் வெள்ளியால், முழுக்க முழுக்க வெள்ளியாலானது. பிரதோஷ நாயகர் என்றே அவருக்கு ஒரு பெயரும் இருக்கு. பொதுவா அந்த சிவபெருமானுடைய ஆலயங்கள்ல பிரதோஷ நேரத்துல அந்த நந்தி மேல ஏறி உலா வரக்கூடிய நாயகர். ஆனால் இந்த சந்திரசேகரரையும் உமாதேவியாரையும் இந்த முறைதான் நான் முதல் முதலாக நேரிலே போய் தரிசனம் பண்ணேன். அதுவும் ஒரு அற்புதமான தரிசனம் அப்படின்னு தான் சொல்லணும். எல்லா கால பூஜைகளும் முடிந்த பிறகு அன்னை சர்வ அலங்கார பூஷிதையாகவும் அப்பன் சர்வ அலங்கார பூஷிதனாகவும் காட்சி தந்த அற்புதமான காட்சி. வர்ணிக்க வார்த்தையே இல்லை. எல்லாம் விட அந்த ஊர் மக்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, madurai மக்கள், அப்பா அவங்க திருவடியெல்லாம் விழுந்து வணங்குறதுக்கெல்லாம் நாம புண்ணியம் பண்ணியிருக்கணுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய சிவதீட்சை வாங்கி முறையாக சிவபெருமானை பூஜிக்கக்கூடிய சிவனடியார்கள் அத்தனை பேரும் ஆண் பெண் குழந்தை என்ற பேதமையே இன்றி அந்த பொற்றாமரை குளத்தை சுத்தி உட்காந்துக்கிட்டாங்க. அவங்க வீட்டுல இருந்து எடுத்துக்கிட்டு வந்த சிவலிங்க மூர்த்தத்தை அழகா அங்க வச்சு அதுக்குன்னு அபிஷேக திரவியங்கள்லாம் வீட்டுல இருந்தே கொண்டு வந்து ஒரு ஒரு கால பூஜைகள் அங்கே நடைபெறுகிற பொழுதும் தங்களுடைய ஆத்மநாதரை அவர்கள் பூஜித்த அந்த காட்சி எல்லாம் வந்து விவரிக்க வார்த்தை இல்லை. உண்மையா அதான் விவரிக்க வார்த்தை இல்லை. அவர்களுடைய பக்தி, அவர்களுடைய அன்பு, எல்லாவற்றுக்கும் மேலாக அன்பு. ஏன்னா நீங்க சொல்லுங்களேன், இந்த பூஜைகளை அவங்க வீட்டுல இருந்தே கூட செய்யலாம். ஆனா meenakshiamman கோயில்ல வந்து சிரமப்பட்டு வந்து, சிரமப்பட்டுன்னு ஏன் சொல்றேன்னா உங்களுக்கு தெரியும், meenakshiamman கோயில் என்னமோ 1 ஏக்கர் 2 ஏக்கர்ல இருக்கிற கோயில் கிடையாது. அதற்கு ஒரு 120 150 ஏக்கர் இருக்கும். அவ்வளவு பெரிய பரப்பளவு கொண்ட கோயில். இவ்வளவு கெடுபிடிகளை தாண்டி உள்ள வரணும் அப்படின்னா அது சாதாரணமானது இல்லை. வந்து அவ்வளவு நேரமும் பொறுமையோடு இருந்து ஒரு ஒரு கால பூஜையும் செய்து சிவபெருமானுடைய அருளை பெற்றிருக்கிறார்கள். இந்த விஷயத்தை தான் அடியன் வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ளணும் அப்படின்னு வந்து ரொம்ப விருப்பப்பட்டேன். ஏன்னா இந்த அனுபவத்தை வந்து எங்கேயாவது நம்ம பதிச்சு வைக்கணும், எழுதி வைக்கணும், அல்லது வந்து யாருக்கிட்டையாவது இதை வந்து நம்ம வந்து சொல்லி வைக்கணும். யூடியூப் வாயிலாக அல்லது இன்ஸ்டாகிராம் வாயிலாக நான் உங்களுக்கு சொன்னேன்னா இது எனக்கான பதிவுமாக இருக்கும். பிற்காலத்தில் என்னுடைய வம்சாவளியினர் இதை பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பாகவும் அமையும். அது மட்டுமின்றி இதே போன்ற உணர்வு பலருக்கும் ஏற்பட்டிருக்கும், பல அடியார்களுக்கும், பல சிவனடியார்களுக்கும். அது madurai தான் இல்லை, எத்தனையோ சிவபெருமானுடைய ஆலயங்கள் உண்டு, எத்தனையோ திருத்தலங்கள் உண்டு, அல்லது வேறு வேறு நிகழ்வுகள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அவங்க எல்லாராலையும் அதை வந்து ரிலேட் பண்ணியும் பார்க்க முடியும். ஏன்னா கடவுள் அனுபவத்திற்கானவர். இந்த கடவுளுங்கிற வார்த்தைக்கு என்ன தெரியுமா அர்த்தம்? கடவுள் என்ற அர்த்தம். அதாவது அது அனுபவ ரீதியானது, அனுபவத்திற்கு உகந்தது, கடவுளை அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்றதுக்கு தான் அந்த வார்த்தைக்கான அர்த்தமே அதுதான். கடந்து உள்ளே செல்ல வேண்டும். இந்த வார்த்தை கடவுள் என்ற வார்த்தைக்கு நிகராக வேறு மொழியில வார்த்தையே கிடையாது. இந்த கடவுளுங்கிற வார்த்தை நமக்கு ஒரு அர்த்தம் கொடுக்குது பாருங்க. இந்த அர்த்தத்துக்கு நிகரான வேற்று மொழியிலே அந்த கடவுளுக்கு நிகரான இன்னொரு ஒரு சொல்ல பார்க்கவே முடியாது. சம்ஸ்கிருதத்துல பரபிரம்மம்னு நம்ம சொல்றோம், அல்லது பகவான்னு நம்ம சொல்றோம், இறைவன்னு கூட நம்ம சொல்றோம் இங்கே, அல்லது ஆங்கிலத்துல காட், எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம், எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். ஆனா இது எதுவுமே கடவுள் என்ற சொல்லுக்கு நிகரான சொல்லாக இருக்கவே முடியாது. தமிழ்ல தான் அந்த வார்த்தையும் இருக்கு. ஏன்னா அது அனுபவ ரீதியானது, அனுபவிக்க உகந்தது எனக்கூடியது. அந்த அனுபவம் சிவராத்திரி தினத்தன்று இந்த சிறிய எனக்கு கிடைத்தது வந்து அன்னை meenakshi இட்ட பெரும்பிச்சை. அதுக்கெல்லாம் மேலாக என் நடமாடும் மீனாட்சின்னு நான் எப்பவுமே சொல்லக்கூடிய என்னுடைய குரு தேசமங்கையர்க்கரசி அம்மா இந்த சிறியன் மீது காட்டிய பெருங்கருணை என்றும் கூட சொல்லலாம். இதை உங்களோடு இந்த நேரத்தில் பகிர்ந்து கொண்டது பெருமகிழ்ச்சி. நான் மீண்டும் மீண்டும் சொல்லுகிறேன், கடவுள் என்பது அனுபவ ரீதியானது. meenakshi வெறும் பெயர் அல்ல, அவள் வெறும் தெய்வம் அல்ல, அது ஒரு அனுபவம். meenakshi என்பது ஒரு அனுபவம். அன்பார்ந்த பெருமக்களே, அந்த அனுபவத்தை உங்கள் வாழ்க்கையில் ஒரு முறையாவது பெறுவதற்கு முயற்சி செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.